தளபதி
பாருங்க, இப்போ பட்டம் ஏறுது பாருங்கோ, இழுக்கிறாங்க பாருங்க, அப்படி எல்லாம் இழுக்கிறாங்க. பட்டம் எவ்வளோ கம்பீரமாக ஏறுதுண்டு பாருங்கோ. இப்போ பாருங்க, இந்த பட்டத்தை தூக்கி கொண்டு வரணும் பாருங்கோ. அந்த பட்டத்தை வந்து இப்போ தூக்கி கொண்டு வந்து அந்த இடத்துக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து பாருங்க, அந்த இடம் அங்கே வச்சு தான் இழுக்கிறது. அந்த இடத்துல வச்சு இழுக்க போயிடும். இப்போ அதை வந்து நிமித்தி வச்சு இழுக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பாருங்க இப்போ தூக்கி கொண்டு வரையணும் பாருங்க. இப்போ இந்த பட்டம் வந்து ஏற்றுற இடத்துக்கு கொண்டு வந்தாச்சு பாருங்க. இப்போ ஏற்ற போகிற இடம் வந்து உடுப்பிட்டி பகுதியில் இருக்கிற இமயானன் துவாலியம்மன் கோவில், இந்த வயல்வெளி தான் ஏற்ற போய் பாருங்கோ. இப்போ இந்த பட்டத்தை ஏற்றக்கூடிய ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கு பாருங்கோ. அப்படி இந்த பகுதியில் பாருங்கோ, இந்த பட்டத்தை ஏற்றுறக்கூடிய ஏற்பாடு நடக்குது பாருங்கோ. இப்போ நூல் எல்லாம் எடுத்து ரெடி பண்ண பாருங்கோ. இந்த பட்டம் ஏற்றுறக்கூடிய ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது.
நல்லா சாப்பிட்றாங்க. முகம் கொஞ்சம் பாடி போய் காட்டும் சாப்பிட இல்லை.
இந்த பகுதியில் பாருங்க, இப்போ அந்த பட்டத்தை ஏற்றுறக்கூடிய ஏற்பாடு நடக்குது பாருங்க. இந்த பட்டத்தை இழுக்கிறக்கூடிய இந்த கயிறு எல்லாத்தையும் இப்போ ஆயத்தம் செய்யணும். இப்படி இஞ்சால பார்த்தோம்னு சொன்ன பாருங்க, பட்டம் இருக்குது. இப்போ இந்த பட்டத்தை இழுக்கிறதுக்கு நிறைய பேர் தேவை. அப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறைய படியாக வந்து கொண்டிருக்கணும் பட்டத்தை இழுக்கிறதுக்கு.
செருப்பை கலட்டிட்டு போவோம். செருப்பு கலட்டணும் புறா, செருப்பு அடே செலோ டேப் ஒட்டியாச்சோ கிழிஞ்சு.
இப்போ பாருங்க, இந்த பட்டத்தை ஏற்றுறக்குரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஆயத்தப்படுத்தின பாருங்க. இந்த இளைஞர்கள் இந்த பட்டத்தை தூக்கி கொண்டு போய் இப்போ அங்கால இந்த இழுக்கிற இடத்துல வைக்க போயின பாருங்க. தளபதி விஜயுடைய கட்சி கொடி அந்த உருவத்தில் பாருங்க பட்டம். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இருக்கிற உடுப்பிட்டி பகுதியில் உடுப்பிட்டி இளைஞர்களால் இந்த பட்டம் ஏற்றப்படுது பாருங்கோ.
ஹலோ ஹலோ ஓமடா.
பாருங்க, இப்போ இந்த பட்டம் வந்து ஏற்றுற இடத்துக்கு அதை வந்து கொண்டு வச்சு நிமித்தி ஏற்றுற இடத்துக்கு கொண்டு ஓடுது பாருங்கோ. பாருங்க, இப்போ இந்த வயல்வெளிக்குள்ளே பாருங்கோ, அதுவும் இந்த முள்களுக்கு மத்தியில் பாருங்க எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பட்டத்தை கொண்டு போய் நம்ம பாருங்கோ. மிகவும் ஒரு சிரமமான விஷயம் தான் பாருங்கோ. கிட்டத்தட்ட பத்தொன்பது ரக்கம் இருபது அடி கிட்ட வரும் இந்த பட்டத்தின் நீளம் பாருங்கோ.
முறிஞ்சு விழுந்துட்டு என்ன கட்டுவோம் அதை வச்சு. முறிஞ்ச கொம்பை எடுங்க கட்டுவோம். அண்ணே ஆ கிருபா கொம்பங்க தானோ இங்க வா தானோ.
இப்போ இந்த பட்டத்தை ஏற்றுறோக்கு ஏற்பாடு செய்கிற நேரத்தில் இந்த பகுதியில் பாருங்க இன்னொரு பட்டம் வருது பாருங்கோ. அதாவது பாம்பு பட்டம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த பகுதியில் அந்த பாம்பு பட்டத்தை திடீரென்று கொண்டு வந்து ஏற்றினேன் பாருங்கோ. கடைசியாக இப்போ இந்த பட்டத்தை இழுக்கிறக்குரிய அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாச்சு பாருங்கோ. இந்த இடத்துல இந்த பட்டத்தை இழுக்கிறக்கூடிய ஏற்பாடு நடக்குது.
அந்த நுனி ஏறி பாம்பை கொண்டு வந்து கோழி இழுக்க போறாங்க தெரியும். நல்லா இருக்குடா கேனால்டா முந்தி ஸ்கூல் விட்டு வேற திண்டு திண்டு வார உயிர்.
இதுக்குள்ள எடுத்து விட்டா சரி. இதுக்குள்ள இதுக்குள்ள எடுக்கும். இதுக்குள்ள எடுத்து விட்டா அதை எடுக்கணும். அதான் இந்த சிக்கன்டா மடிச்சு விட்டா நூலுடா அப்படி. ரைட்டா.
இல்ல இல்ல
இந்த பகுதியில் இந்த பட்டத்தை ஏற்றுறதுக்கு தயார் செய்கிற நேரத்தில் போய் மேலே பாருங்கோ. நாங்கள் முதல் பார்த்த அந்த பாம்பு பட்டம் நிற்கிது பாருங்கோ.
எங்க காணும்?
அது கனடால இருந்து விசா ஊத்தி வந்தது, விசிட் விசா ஊத்தி வந்தது அஞ்சு லட்சம்.
பாம்பு பட்டம்
டேய் நிறுத்துவாங்க. ஆ ஒரு படி நிக்கடா.
அதை நேர எடுத்தேன்.
அது பின்ன கறி காட்டும் இங்கே அது காட்டும் இங்கே நீ முக்கிய என்ன தெரியும்.
முன்னூற்றியே கூடாது.
பாருங்க. இப்போ இந்த பட்டத்தை மேலே நிமித்தினம் பாருங்கோ. அதை வந்து இப்போ பட்டம் ஏற்றுறக்குரிய ஏற்பாடு நடந்துருத்து. பட்டத்தை முச்செல்லாம் கட்டி நிமித்து விடுது பாருங்க பட்டத்தை. இப்போ பாருங்க என்ன மாதிரி இந்த பட்டத்தை நிமித்தினம் பாருங்கோ. பார்க்கவே ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கோ.
மாதா கையோடு, மாதா கையோடு. இழுத்து தள்ளு, நிமித்து இழுத்து பின்னுக்கு தள்ளி தள்ளு. பின்னுக்கு தள்ளி விடுங்க. அடே பின்னுக்கு தள்ளி விடுங்க. தள்ளி தள்ளி. முட்டு பின்னோட முட்டு தள்ளி தள்ளு. சரியா? இப்படி எடுக்க அப்படி செய்யல. சரி, இப்படி எடுத்து போச்சுடா.
கொஞ்சம் அப்படி அந்த வேம்போலி எப்படி சரி வாழா வந்து அங்க அடிச்சு கொண்டு இது கொஞ்சம் இருக்கும். அப்படி பாம்பாட்டம் கொண்டு ஆடும் போனா
அவங்களோட மாறி பிடிங்களா? அடே யாரும் பின்னுக்கு பின்னுக்கு நான் நிக்கிறேன். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு போங்க.
இது இருபத்தி ரெண்டு அடி உயரம் பட்டம். அகலம் இந்த நீட்டு வந்து இருபத்தொன்று.
நீ மோடியிலே வந்து வார கைதி நான் கடை கணிக்கிறான்.
எவ்வளோ முடிஞ்சது பட்ஜெட்?
பட்ஜெட் வந்து எங்களுக்கு ஒரு எழுபதனாயிரம்.
எத்தனை இது கைத்தனை மொத்தம் எத்தனை மேம்?
பத்து. ம்
பத்து மேம். நான் நினைச்சேன் பன்னெண்டு நினைச்சேன். முதல் பதினாலு ஏற்று நீங்கள்.
பன்னெண்டு பன்னெண்டு போட்டிருக்கோம். அடிக்கு போட்டிருக்கோம். கை பிடிக்க வெட்டாமல் இருக்கிறது சோமட்டு போட்டிருக்கோம்.
ஆ, எத்தனை பேர் சேர்ந்து செய்த நீங்கள்?
இது எல்லா படியிலும் சேர்ந்து தான் செய்த நாங்கள். இது எங்களுக்கு எங்களோட இங்கே நின்ற படி ஃப்ரெண்ட்ஸோட கனடாவில் போய்.
நாங்கள் நூல்
ஓ
இப்போ கிட்டடிலாம் போனவர்.
அதோட ஸ்பான்சர்
இப்போ அவர் அவர் அங்கே ரெண்டு ஆசைப்பட்டவர், நாங்கள் பட்டம் கட்டி ஏற்றணுமெண்டு ஒரு சின்ன பட்டம் மாதிரி ஒன்று கட்டி ஆட விட்டு விசை கூட்டி ஏற்றணும்னு ஆசைப்பட்டவர். அப்போ அதற்காக அப்படி ஏற்று தான் நாங்கள் பிளான் போட்டு வச்சிருந்தோம். நாங்கள் பிறகு ஒரு சின்ன பட்டம் ஒரு அளவான பட்டம் அஞ்சு மூலம் ஆறு மூலமாக கட்டி ஏற்றோம்னு யோசிச்சு வச்சிருந்தாங்க. பிறகு வேறு படியில் சொன்னாங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக கட்டுவோம், அவன்டைய ஆசையை ஏன் கெடுப்பான், அவன்டைய ஆசையை கட்டுவோம்ண்டு சொல்லித்தான் இப்போ இந்த பட்டம் அவருக்காண்டி இப்போ நான் கட்டியிருக்கிறோம். அவர் கனடாவில் நிற்கிறார், அவருக்காண்டி கட்டியிருக்கிறோம். அவர் எங்களுக்கு உதவிகள் செய்தவர். இங்கே இருக்கிற படிகளும் எல்லாரும் கென்னபடிகள் உதவி செய்தவைகள்.
என்னத்துக்காண்டி தலைவர் இந்த கொடியை சூஸ் பண்ணீங்க?
தளபதி இந்தியாவில் மட்டுமில்லை இலங்கையிலும் தளபதியின் கொடி பறக்கணும்.
இலங்கையிலையும் பற கொடி பறக்கும்.
தமிழக வெற்றி கழகம் என்றால் இலங்கையிலும் இருக்கணும். தளபதி இலங்கை மக்களையும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நல்லது செய்து என்று தான் நாங்கள் எல்லாரும் இருக்கிற எவ்வளோ பேருமே தளபதியோட ரசிகர்கள்.
எங்களுக்கு ஒரே ஒரு எண்ணக்கரு தான், என்னதான் இந்தியாவின் கட்சியாக இருந்தாலும் அதில் நிற்கிறது எங்களோட தளபதி. அதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ பாடுபடுறோம். எங்களை எல்லாம் எங்களோட தளபதிக்கும் எங்களோட நட்புக்காண்டி தான் செய்கிறோம். நல்லா நடக்கும்னு நினைக்கிறோம்.
பட்டம் வெகு சீக்கிரம் வானில் பறந்து தளபதி இந்த பேரை நிலாட்டம் நான் நினைக்கிறேன்.
நாட்டு.
பாருங்க, இப்போ பட்டம் இழுக்கிறக்குரிய ஏற்பாடெல்லாம் ரெடியாக எடுத்து பட்டத்தை இப்போ இழுக்க போயினோம். பாருங்க, உடுப்பிட்டி இளைஞருடைய அயராத ஒரு முயற்சியால் இளைய தளபதி விஜயுடைய கட்சி கொடின்ற உருவத்தில் ஒரு ராட்சத பட்டம் இப்போ வல்லை வழி மண்ணில் பறக்க போகுது பாருங்கோ. பாருங்க, இப்போ பட்டம் ஏறுது பாருங்கோ, இழுக்கிறாங்க பாருங்க, படியெல்லாம் இழுக்கிறாங்க. பட்டம் எவ்வளோ கம்பீரமாக ஏறுதுண்டு பாருங்கோ, வேறு லெவலில் இருக்குது பாருங்க பட்டம். தளபதியுடைய கட்சி கொடி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி மண்ணில் பறக்குது பாருங்கோ. அப்படியே பக்கத்தில் பாருங்கோ பாம்பு பட்டம் நிற்கிது. நாங்கள் முதல்ல காட்டின பாம்பு பட்டம் பாருங்கோ பக்கத்துலேயே பறக்குது.